வாடை அவிழ்க்காத தமிழ் வஞ்சியின் ஆடையை சிங்கள காடை அவிழ்த்தான். அவளது கற்பை கவிழ்த்தான். காடையரை நோக்கி தலைக்கு மேல் கரங்களை தூக்கி, காடையரை நோக்கி தலைக்கு மேல் கரங்களை தூக்கி வழிபட்டாள், வேண்டினாள், விடவில்லை, கிழிபட்டாள் கிளிநொச்சி தமிழச்சி. கள்ளிருக்கும் மலர் கருங்குழலாள் மைதிலியின் காதல் உள்ளிருக்கும் என ஊடுருவி தேடியதாம் ராவணன் நெஞ்சை ராகவன் வாளி. அகுதே போல் அங்கே தம்பி தம்பி என்று தமிழர்கள் விழிக்கும் தலைவனை காணாது களைத்து போன காளையர் படை தமிழர் நெஞ்சை துளைத்து பார்த்ததாம் துப்பாக்கி தோட்டாவால் உள்ளே தம்பி ஒளிந்திருக்கலாம் என நம்பி. வெள்ளை கொடி விரித்தபடி சமர்க்களம் வந்த சமாதான புறாக்களை சமைத்து சாப்பிட்டன சிங்களர் படை. வெள்ளை கொடி விரித்தபடி சமர்க்களம் வந்த சமாதான புறாக்களை சமைத்து சாப்பிட்டன சிங்களர் படை. அங்கு புத்தனே நடத்துகிறான் பிரியாணி கடை.